புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். இது சாதாரண களை வெட்டியில் பத்து நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த கருவி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகுடு, லைஃப் நல்லாயிருக்கும். எட்டு இன்ச்சு அகலம் பிளேடு கொடுக்குறோம், ஆறு இன்ச்சு அகலம் பிளேடு தரோம், நாலு இன்ச்சு அகலம் பிளேடு தரோம். எது வாங்கினாலும் ஒரே விலை தான். தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறு வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு நாளைக்கு ஐம்பது சென்ட் வரையும் களை வெட்ட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற விதத்தை பொறுத்து, வேகத்தை பொறுத்து. எட்டு இன்ச்சு அகலம் பிளேடுனா எட்டு இன்ச்சு அகலம் களை எடுத்த பிறகு மறுபடியும் அதே இடத்துல வெட்டக்கூடாது. அதை அட்டாச் பண்ண மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சு வெட்டணும். வெட்டினதுலேயே வெட்டினா யாருக்கும் உபயோகம் இல்லை, டைம் தான் வேஸ்ட்டு. அதனால் வெட்டி முடித்தோடனே அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணி வரிசையாக வெட்டணும். இது கொஞ்சோண்டு வெட்டி காட்டுறேன் பாருங்கள். புல்லை வெட்டி காட்டுறேன். இது வயல் இல்லை, ஒர்க் ஷாப்பு. சும்மா புல்லை வெட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஐம்பது சென்ட் வரையும் களை வெட்டலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.